திருப்பதியில் நீங்கள் பெருமாளை ரெண்டே மணி நேரத்தில் தரிசனம் பண்ணுறதுக்கான வழியை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பதி தேவஸ்தானம் பெருமாளை தரிசிக்கிறதுக்கு பல வழிமுறைகளை வந்து வச்சுருந்தாலும் அதில் முக்கியமான வழிமுறை வந்து இந்த சுபத்தம். இந்த சுபத்தம் என்ட்ரி அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட வயசு வந்து ஒரு வயசுக்குள்ளார இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஈஸியாக வந்துட்டு பெருமாளை வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார இருந்து தரிசிக்க முடியும். இந்த தரிசனத்துக்கு குழந்தையோட அம்மாவோட ஆதார் கார்டும் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக தேவை. அடிஷ்னலாக கூட ஒரு அட்டண்டரும் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அது வந்து அவங்களோட கணவனாக இருக்கலாம், இல்லைன்னா அந்த பொண்ணோட தங்கச்சியா பிளட் ரிலேஷன்ஸில் யாராவது ஒருத்தவங்க வந்து வரலாம் துணைக்கு. இந்த சுபத்தம் தரிசனம் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. இந்த தரிசனத்தோட டைமிங் மதியானம் பன்னெண்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை இந்த சுபதம் என்ட்ரியில் வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் வீடியோவும் நான் வந்து போடுறேன். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி இந்த சுபதம் வந்து போயிருக்கீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை கூட நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதனால் வந்து மற்றவங்களும் பயனடைவாங்க. இதே மாதிரியான பல ஆன்மீக தகவல் கொடுத்துட்டு இருக்க என்ன என்னோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய.